வணக்கம். குளிர்காலமும் சளியும் ஒன்றுக்கொன்று இணை பிரியாத தோழிகள். அதிலும் சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா தொண்டை புண், சுவாசிக்கிறதுல பிரச்சனை போன்ற மற்ற பிரச்சனைகளையும் உடன் சேர்த்துக்கும். ஏற்கனவே ஆஸ்துமா சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க குளிர்காலத்தில் சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். நெஞ்சு சளியை கரைக்க இயற்கை வைத்தியத்தில் ஒன்று மூலிகை மற்றும் மசாலா பொருட்களை கொண்டு டீக்களை தயாரித்து குடிக்கிறது. அந்த வகையில் நெஞ்சு சளியை கரைக்க உதவும் 3 வகை மூலிகை டீக்கள் பற்றியும் அவற்றின் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஒன்று பார்த்திங்கன்னா இஞ்சி துளசி டீ. இஞ்சி துளசி ஆகிய இரண்டுமே ஏராளமான மருத்துவ பண்புகளை கொண்டுள்ளதோடு இவ்விரண்டும் ஆயுர்வேதத்தில் பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்க பயன்படுத்தப்படுற முக்கியமான 2 பொருட்கள். இஞ்சியில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அதிகம் இருக்குது. இது தொண்டை புண் மற்றும் சளியை குறைக்க உதவி செய்யுது. அதே மாதிரி துளசியில் ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டிவைரல் பண்புகள் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்க உதவி செய்யுது. எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, துளசியின் 6 இலைகளை பறித்து ஒரு கப் நீரில் போட்டு அத்துடன் சிறிது இஞ்சியை தட்டி போட்டு நல்லா கொதிக்க வைத்து இறக்கி அதனுடன் கொஞ்சமாக மிளகுத்தூள் மற்றும் சுவைக்கு ஏற்ப தேன் சேர்த்து கலந்து தினமும் காஃபி டீக்கு பதிலாக குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நெஞ்சு சளி விரைவில் கரைய ஆரம்பிக்கும். 2 பார்த்திங்கன்னா மஞ்சள் மற்றும் பட்டை சேர்த்த டீ. மஞ்சள் பட்டை ஆகிய இரண்டிலும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கு. மஞ்சளில் இருக்கிற அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் சளி இருமலிருந்து உடனடி நிவாரணம் கொடுக்கும். பட்டையில் இருக்கிற ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் உடலை தாக்கும் பாக்டீரியாக்களிலிருந்து பாதுகாக்குது. இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் நீரை ஊற்றி அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் மற்றும் அரை டீஸ்பூன் பட்டைத்தூள் சேர்த்து கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி சுவைக்கேற்ப நம்ம தேன் சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு முறை குடிக்கலாம். இப்படி குடிக்கிறதன் மூலம் இந்த டீ உடம்புக்கு வெப்பத்தை அளிக்குது, சளியை குறைக்கிறது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. 3 பார்த்திங்கன்னா அதிமதுரம் மற்றும் கிராம்பு டீ. அதிமதுரம் கிராம்பு ஆகிய இரண்டுமே சளியை குறைத்து தொண்டை வலியை சரி செய்யும் ஆற்றல் கொண்டது. அதுவும் அதிமதுரத்தில் ஆன்டிவைரல் பண்புகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. கிராம்பில் இருக்கிற மருத்துவ பண்புகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இப்படிப்பட்ட அதிமதுரம் மற்றும் பட்டை கொண்டு டீ தயாரித்து குளிர்காலத்தில் குடிச்சிட்டு வந்தோம்னா குளிர்காலத்தில் சந்திக்கிற சளி பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் நீரில் சிறிய துண்டு அதிமதுரம் மற்றும் 2 அல்லது 3 கிராம்புகளை சேர்த்து 5 முதல் 8 நிமிடங்கள் கொதிக்க வைத்து இறக்கி சுவைக்கேற்ப தேன் சேர்ந்து கலந்து குடிக்கணும். இந்த டீயை தினமும் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தோம்னா தொண்டை மற்றும் சுவாச பிரச்சனைகள்லேருந்து நம்ம ஈஸியாக தப்பிச்சுக்கலாம். இந்த 3 வகை டீக்களுமே பார்த்தீங்கன்னா சுவாச பாதை பிரச்சனையை சரியாக்கி சளியை விரட்டுவதில் விரைந்து செயல்புரியும். எந்த பொருளை எது கூட சேர்த்து குடிக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.